ஒரு பசுமையான காலம்னு ஒன்று இருந்துச்சுங்க. ரொம்ப ஒன்றும் இல்லை, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி சென்னையிலேருந்து செங்கல்பட்டுக்கு பைக் எடுத்துகிட்டு போனாலே அதை ஒரு மோட்டோ விளாகிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணி வீடியோ போடுவாங்க. அவ்வளோ ஆர்வமாக அந்த வீடியோவே நாங்கள் பார்ப்போம். நமக்கு இந்த ஊட்டி, கொடைக்கானல், தஞ்சாவூர், பாண்டிச்சேரி, சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி போகிறதெல்லாம் அவ்வளவு சந்தோஷமாக பார்ப்போம். அவ்வளோ தூரம் பைக் எடுத்துகிட்டு போகிறாங்களே, அதை வீடியோ பண்ணி போடுறாங்க பைக் ஓட்டும் போது. புத்தகம் படிக்கிற ஒரு காலம் இருந்தபோது புத்தகத்தில் கதை கதையாக படிப்பாங்க. அதுவும் இந்த பயண கதைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பயண கதையை படிக்கும்போது நமக்கே அப்படியே அது நிஜமாக நடக்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணி அதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி தான் இப்போது இந்த யூடியூப் காலத்தில் வந்து மோட்டோ விலாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு. அவங்க பண்ணுற பயணங்கள், அந்த பயணங்கள் பண்ணுற இடத்துல என்னென்ன நடக்குது, அந்த நடந்த விஷயங்கள் எல்லாம் சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்களை வந்து பதிவு பண்ணி நமக்கு யூடியூப்பில் அதை பதிவிட்டு நம்மெல்லாம் பார்த்து அதை சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த காலத்தில் தான் சில பேர், ரொம்பலாம் கிடையாது, ரொம்ப ஒரு நிறைய பேர் ஒரு இப்போ சூழ்ச்சி பண்ணி நம்ம அந்த காலத்தை உடைக்கலை. ஒரு சில பேர் தான். அந்த ஒரு சில பேர்னால நம்ம மோட்டோ விலாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேற ஒரு திசையை நோக்கி போச்சு. ஒரு பயணம் ஒருத்தர் பண்ணுறாங்க, அந்த பயணம் பண்ணுற தூரம், அந்த பயணம் பண்ணுற பயண நேரம், இது எல்லாத்தையும் நம்ம போகிற மாதிரியே யூடியூப்பில் பார்க்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நம்ம அந்த பயண கதைகள் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இங்கேருந்து அவங்க ஒரு வேளை இப்போ சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறாங்கன்னா ஒரு 350 கிலோமீட்டர் தூரத்தில் எந்த இடத்துல சாப்பிட்றாங்க, எந்த இடத்துல பெட்ரோல் போடுறாங்க, எவ்வளோ ஸ்பீடு போகிறாங்க, அந்த போகிற இடத்துல மக்கள் எப்படி இருக்கிறாங்க, அதில் காவல்துறை வந்து அவங்கள தடுத்து ஒரு வேளை செக்கிங் பண்ணாங்கன்னா அந்த செக்கிங் எப்படி இருந்துச்சு, அதில் அவங்களுடைய அனுபவங்கள் என்ன, நம்ம போய் சேர்ந்தது எவ்வளோ நேரத்தில் போய் சேர்ந்தாங்க, சேஃபாக போயிட்டாங்களா, இது எல்லாத்தையும் தான் அந்த பயண கதைகள் சொல்லும். அதுதான் மோட்டோ விலாக். ஆனால் அந்த வந்த சில பேர்களால் அந்த மோட்டோ விலாக் தடம் மாறி திசை மாறி தன்னைத்தானே மட்டும், எப்படி தன்னைத்தானே மட்டும் பெருமைப்படுத்தி நான் தான் சிறந்தவன், என் முகத்தை பார்க்கறதுக்கு அவ்வளவு மக்கள்லாம் சந்தோஷப்படணும் அப்படிங்கிற மாதிரி தன்னை மட்டுமே முன்னிறுத்தி அந்த மோட்டோ விலாகுங்கிற ஒரு விஷயத்த, அந்த பயண கதைகளை சிதைச்சி தன்னுடைய சொந்த கதைகளை மட்டுமே பிரபலப்படுத்தி, நான் விழுந்துட்டேன், எனக்கு அடிபட்டுருச்சு, போலீஸ் பிடிச்சிட்டாங்க, அந்த பொண்ணு அழகாக இருக்குது, இந்த க்யூட் கேர்ள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்டென்ட்டை உருவாக்கி, எப்படி ஒரு பயணம் அப்படிங்கிறது வந்து கண்டென்ட் வந்து உருவாக்க வேண்டாம், அதுவே உருவாகும். பயண வீடியோ பண்ணுறவங்ககிட்டலாம் போய் கேளுங்க. அதுவும் என்னை மாதிரி ஆட்கள்லாம் கண்டிப்பாக ஒரு இடத்துக்கு போகிறோன்னா எந்த ஒரு ஸ்கிரிப்ட் எழுதவே மாட்டேன். எந்த ஒரு முன்னேற்பாடுகள் வந்து என்னுடைய கேமராக்கள் மட்டும்தான் முன்னேற்பாடுகள். மற்றபடி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பண்ண போகிறதில்ல. அப்படி அந்த இடத்துல போகும்போதே என்னென்ன நமக்கு அனுபவங்கள் கிடைக்குதோ அந்த அனுபவங்களை தான் பதிவு பண்ணுறது. ஆனால் இந்த மாதிரி நபர்கள் அனுபவத்தை உருவாக்குனாங்க. இப்படி தான் எனக்கு அனுபவம் இருக்க போகுது, இன்னைக்கு நான் வந்து வீடியோ எடுக்க போகிறேன், இந்த அனுபவங்களை இப்படி நான் உருவாக்கிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி உருவாக்கி உருவாக்கி எடுத்த சீனெல்லாம் பேனாக்கி பெருமாளாக்கி அதை பிரச்சனையாக்கி அதை கேவலப்படுத்தி மொத்தத்துக்கு நம்ம மோட்டோ விளாகிங்க குழி தோண்டி புதைச்சி அடக்கம் பண்ணிட்டு இப்போ சினிமாவுக்கு போயிட்டாங்க. எப்படி இங்கே நாங்கள் இன்னுமே இந்த மாதிரி நபர்கள் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே நானுமே கூட மோட்டோ விளாகிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். 2017 என்னுடைய தண்டர்பேர்ட் பைக் வாங்கினதுலேருந்தே நான் பயண கதைகளை வீடியோவாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா 2012லேயே என்னுடைய கார் மூலமாக நான் போன சில பயணங்களை வீடியோ போட்டிருக்கேன். அப்போ கிட்டத்தட்ட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 14 வருஷம் ஆச்சு. யூடியூப்பில் என்னோடய வீடியோக்கெல்லாம் இருக்குது. 10 வருஷம் 13 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோ கூட என்னால் காட்ட முடியும். இப்படி மோட்டோ விளாகிங்க்கு சோதனை காலம் வர்றதுக்கு முன்னாடியிலேருந்தே நாங்கள் மோட்டோ விளாகிங்கில் இருந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கும் இருக்கிறோம். இன்றைக்கும் மோட்டோ விளாகிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ட்ராவல் வீடியோ போடுறோம், ரிவ்யூ வீடியோ போடுறோம். ஆனால் எதுக்குமே பெரிய சப்போர்ட் இல்லை. முன்னாடியெல்லாம் சென்னையிலேருந்து செங்கல்பட்டுக்கு வரைக்கும் போயிட்டு வந்ததை வீடியோ போட்டாலே விழுந்து விழுந்து பார்க்குற நாங்கள் இன்னைக்கு லண்டன்லேருந்து ஒரு தமிழன் தொடர்ச்சியாக வண்டி ஓட்டி ரஷ்யா, சீனா, திபெத்துன்னு சொல்லி உள்ளே வராப்புல. ஆனால் அவரை கூட வீடியோ பார்க்குறதுக்கு எங்களுக்கு முடியல, இன்ட்ரெஸ்ட் இல்லை. எங்கள் இன்ட்ரெஸ்ட் எல்லாத்தையும் மாற்றி விட்டுட்டு அவர் சினிமாவுக்கு போயிட்டார். பாருங்கள், எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு விஷயம். இப்போ மோட்டோ விளாகிங் பண்ணிட்டு இருக்க நிறைய பேர் இதை விட்டு வெளியே போயிட்டாங்க. சரி, இதில் ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் இல்லை, இதில் அந்த சில நபர்கள் பண்ண மாதிரியே வீடியோ பண்ணால் மட்டும்தான் வீடியோவை மக்கள் பார்க்குறாங்க, மற்றபடி பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போயிட்டாங்க. ஆனால் நான் இன்னுமே போராடிட்டு தான் இருக்கேன். நான் இந்த மாதிரியான சோதனை காலத்தில் நான் வரல இல்லையா, இது நல்ல ஒரு அனுபவமாக இருந்த காலத்தில் நான் உள்ளே வந்தேன். ஸோ அந்த காலம் தான் இன்றைக்கும் என் கண்ணு முன்னாடி இருக்குது. அதே காலத்தை தான் திருப்பி கொண்டு வரலாமேன்னு போராடிக்கிட்டு இருக்கோம் ஒரு சில பேர், என்னை மாதிரி ஒரு சில பேர். ஆனால் இப்போ இந்த நபர்கள் எல்லாம் சினிமாவில் போய் நல்லா வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மனிதன் என்பவன் தன்னுடைய தனித்திறமை இருந்துச்சுன்னா அவன் முன்னேறி போறதுல எந்த ஒரு சக்தியாலும் தடுக்க முடியாது கண்டிப்பா. ஆனால் தனித்திறமை இல்லாமல் தனக்கு திறமை இருக்குன்னு நம்ப வைக்கிற ஆட்கள் தான் மேலே வர்றது கஷ்டமா இருக்கு. இந்த காலம் அப்படிப்பட்ட காலம். திறமை இருக்கோ இல்லையோ, தனக்கு வாயின்னு ஒன்று இருந்துட்டா பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்குது. திறமை இல்லாதவங்க கூட நிறைய பேர் மேலே வராங்க. ஸோ வந்துட்டு போட்டோம், அது அவங்களுடைய இந்த திறமையாக கூட இருக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் மேலே வர்றதுக்கு அவங்களுக்கு பல சூட்சுமங்கள் தெரிஞ்சிருக்கலாம். அதனால அதை பற்றி நம்ம பெருசாக பேச வேண்டாம். இப்போ இந்த வீடியோவோட சாரம்சம் என்னவென்றால், எப்படி மோட்டோ விளாகிங்ல இருக்கிறவங்க சினிமாவுக்கு போனாங்களோ அதே போல இனிமே வர்ற காலத்துல மோட்டோ விளாகுங்கிறது எப்படி ஒரு பயண கதைகளை பொக்கிஷமா அள்ளிட்டு வந்து உங்ககிட்ட யூடியூப் மூலமா கொடுத்துட்டு இருந்துச்சோ அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி போய் ஒரு காலத்துல என்ன ஆக போகுது அப்படின்னா, முன்னாடி வெப்சைட்டில் ஸ்டோரியாக நீங்கள் படிச்சிருப்பீங்க, கதையாக படிச்சிருப்பீங்க, ட்ராவல் ஸ்டோரிஸாக. அதே போல் உங்களுக்கு நேரடியாக ஒரு தனி ஸ்க்ரீன், அதாவது தனி சினிமா தேட்டரை எடுத்து அதில் பயண கதைகள்லாம் தொகுத்து ஒரு முழுநீள திரைப்படம் போலயே தங்களுடைய அனுபவங்களை, அதை கதை, கதாநாயகர்கள், ஹீரோயின், ஹீரோ, பாட்டு அப்படி இப்படிலாம் வைக்காம தாங்கள் போன பயணத்தையே பதிவு பண்ணி அதை நல்ல முறையில் எடிட் பண்ணி உங்களுக்கு பார்க்கறதுக்கு கொடுக்க போகிறதான காலம்தான் வரப்போகுதுங்க. அதற்கு ஒரு பெரிய கல்லை தூக்கி வச்சிருக்கிறாரு நம்ம number plate Gautham.
ஆ sir ready, take போலாமா?
பேசாம பேசுமா. ஓகே.
சார், நான் சொல்ல போகிற மேட்ரு எல்லாமே ரியாலிட்டி தான். பைக்கில் போனது, ரிஸ்கான ரோட்டில் ஓட்டினது, வாட்டர் கிராசிங்கு, லேண்ட்ஸ்லைட் ஆகி ஆக்சிஜன் இல்லாமல் சஃபகேட் ஆனது எல்லாமே ரியாலிட்டி தான்.
ஆனால் நீங்கள் அப்படிலாம் போட்டுறாதீங்க சார். அந்த 10க்கு மேலாம் ஒரு கார்டு ஒன்று போடுவீங்களே, ரைடு வாஸ் பர்ஃபார்ம் பை ப்ரொஃபஷனல்ஸ்னு, அந்த மாதிரி ஒரு கார்டு ஒன்று போடுங்க. எதுக்கு இந்த வீடியோனா, நான் பண்ணதெல்லாம் தேட்டரில் தான் போட போகிறோம். நான் மட்டும் விரட்டா யூடியூப்பில் போட்டு அது நீங்கள் சீரியஸாக விளாகுன்னு நினச்சி பார்த்தீங்கன்னு வைங்களேன், சிக்கும் போட்டுட்டேன்.
இன்னுமாடா யூடியூப்ல பார்த்துன்னு இருக்கிறாங்க?
அதான் நம்ம ட்ரெண்டை மாத்த போறோம்ல சார்.
ஏன் அதை யூடியூப்ல போட்டு விட்டா போருமே?
யூடியூப்ல போட்டா எவன் சார் பாக்குறான்?
சார் இங்க கேளுங்க சார், இது விளாகா இல்லாம மூவி மாதிரி பண்ணோம்னு வைங்க. நம்மள மாதிரி உள்ளூர் யூடியூபர்ஸ் மட்டும் இல்ல sir, travel vloggers, motor vloggers, ஏன் இந்த உலகம் பூரா சுத்தின்னு கண்டென்ட் போடுறாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் பெனிஃபிட்டா இருக்கும். அதான் யூடியூப்ல போட்டா போவான்னு பெருசா பண்றோம். அப்போவாது ஜனம் பழைய கண்டென்ட்லாம் விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஐடியா சார், நாங்களும் ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
சார் உங்களுக்கும் படம் பார்க்கணும்னு ஆசையாகுதா? அத்து எங்க போடுறேன், என்ன டைமிங், என்ன ஷோவு எல்லாம் சொல்றேன், எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க சரியா? சார் நம்ம கேட்டர் யார் நடிக்கிறாப்ல?
நீங்களே ஏதாவது யோசிச்சு வச்சிருப்பீங்களே.
செரி பிளாக்ஸ போடுங்க, உலகம் பூரா சுத்தி இருக்காரு, பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கும்.
After a very big success on first screening, இந்த வாட்டி எங்களோட ஸ்பிட்டி ஸ்கிரீனிங் கொஞ்சம் பெருசா பண்றோம். அப்படியே பீச் ஓரமா அட் அ டைம்ல 40 பேர் பாக்குற மாதிரி ஒரு பிரீமியம் தியேட்டர்லாம் ஸ்கிரீன் பண்ண போறோம். பிரீமியம் தியேட்டர்னு ஏன் சொல்றேன், நம்ம ஊர்ல கமர்ஷியல் தியேட்டர்ஸ்ல கூட இல்லாத அளவுக்கு பிரீமியமான இன்க்ளைனர் சோஃபாஸோட ஆக்சுவல் தியேட்டர்ல இருக்கிற projector screen, full and full Dolby Atmos ஸ்பீக்கர்ஸோட 4K resolution projector வச்ச தியேட்டர்லாம் ஸ்கிரீன் பண்ண போறோம். லொகேஷன் எக்ஸாக்டா நீலாங்கரை பீச்சுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கிற டைட்ஸ் பே பீச் தான். நவம்பர் 8 4 ஷோஸ் மட்டும் ஸ்கிரீன் பண்ண போறோம். வெறும் 160 டிக்கெட்ஸ் அவைலபிளா இருக்கும். Limited seats. To book your tickets please check the link in bio. Next weekend Saturday private ஸ்கிரீனிங்கோட பீச்ல spend பண்றதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் மறுபடியும் சொல்றேன், லிமிடெட் சீட்ஸ் தான், சோ கிராப் your tickets.
ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. நம்பர் பிளேட் கௌதம் வீடியோலாம் ஆரம்ப கட்டத்திலேருந்தே ரொம்ப அருமையாக இருக்கும். நானுமே கூட அவர்கிட்ட இருந்து நிறைய ஒரு சில வீடியோ எடுக்கிற அந்த அந்த விஷயங்களெல்லாம் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். அவரோட வீடியோவில் நான் அதை தான் பார்ப்பேன். அவர் எப்படி ஒரு பயணத்தை தொகுக்கிறாரு அப்படிங்கிறதுல. அப்போ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன் இப்போ நிறைய இடத்துக்கு ரைடு போயிட்டு வராரு, அதை வீடியோ எடுத்து போடுறாரு. பெரிய அளவில் யூடியூப்ல சப்போர்ட் இல்லை அப்படிங்கிறத காலத்தினால, இப்போ இருக்கிற கடுமையான ஒரு நெருக்கடினால மோட்டோ விலாகுக்கு யூடியூப்ல பெருசாக சப்போர்ட் இல்லாதனால தன்னுடைய பயணத்தை இந்த வருஷம் போயிட்டு வந்திருந்தாரு. நம்மளுடைய ஸ்பிட்டி வேலிக்கு ஒரு 25 பேரை கூட்டிட்டு போயிட்டு வந்திருந்தாரு. அந்த அற்புதமான பயணத்தை என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா தொகுத்து சென்னையில வச்சு ஒரு தனி ஸ்கிரீனை வந்து வாடகைக்கு எடுத்து நம்ம நண்பர்களை, அவருடைய வீடியோவை விரும்புகிற நண்பர்கள் எல்லாரையும் அழைச்சி அவங்களுக்கு போட்டு காட்டினாரு. 3 ஷோவா போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு உள்ள வந்த மனுஷனுக்கு இன்னுமே ஷோ போட்டுட்டு இருக்காரு. ஒரு 10 நாள் தாண்டி போயிட்டு இருக்கு, இன்னுமே ஷோ போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவ்வளவு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. நேரடியா இப்ப யூடியூப்லயாவது யார் பாக்குறா என்ன பண்றாங்கன்றது தெரியாது, அவங்களுடைய உணர்வுகள் தெரியாது, அவங்க எப்படி அதை பார்த்து முடிச்சாங்க, அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்கிறது எதுவுமே தெரியாது. ஆனா இப்படி தனி ஸ்கிரீன் போட்டு அவங்கள கூட்டிட்டு உட்கார வச்சு வீடியோ இப்போ அதாவது படம் பார்க்கறதுக்கு முன்னாடியும் படம் பார்த்ததுக்கு அப்புறமும் அவங்களுடைய உணர்வுகளை நம்ம பார்க்க வேண்டும் முடிகிறதுக்கு உண்டான ஒரு சூழல் அமையுது. அது மூலமா அவங்களுக்கு அந்த படம் பிடிச்சிருக்கா, அந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அவங்களுடைய கருத்துக்களையும் ஸ்பாட்லேயே நம்ம வாங்கிடலாம். ஸோ இப்படி அவருக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு வந்துகிட்டு இருக்கு. நானுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் போயிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஷோ நான் தான் பார்த்தேன். அதாவது first show, first day first ஷோன்னு சொல்லுவீங்களா, அந்த மாதிரி இது வரைக்கும் நான் வீடியோ படம் பார்த்ததில்லை. ஆனால் என்னுடைய மோட்டோ விலாகி, நான் உயிராக நேசிச்சுட்டு இருக்க மோட்டோ விலாகிங்கள ஒரு படைப்பு இந்த மாதிரி ஒரு பெரிய தரையில படைக்கப்பட்டிருக்கு. அதை நான் போய் மொதல் ஷோவாக பார்க்கலன்னா எப்படி? ஸோ அந்த ஒரு ஆர்வத்தில் நான் போய் பார்த்தேன். அதுவும் நான் மட்டும் பார்க்கல, என் அருகில என்னுடைய மானசீக குரு விக்னேஷ் பிட்டி அண்ணா அவங்களும் இருந்திருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா நான் அவரெல்லாம் வந்து அவருடைய வீடியோவோட மிகப்பெரிய ரசிகன். அவரு கூட பக்கத்துல இருந்து அவருடைய நண்பர் number plate Gautham bro make பண்ண ஒரு வீடியோ கம் சினிமாவை நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். நல்ல குளிர்ச்சியாக இருந்துச்சு அந்த தியேட்டர். ஒரு 15 பேர் இருக்கலாம்னு நினைக்கிறேன், 25 பேர் பக்கத்தில் இருக்கலாம் கரெக்டு. அப்போ 25 பேர் கூட சேர்ந்து நாங்கள் முன்னாடி எல்லாம் நாங்கள் ஒரே குடும்பமாக இருக்கிற மாதிரி இருந்தோம்னா முன்னாடி எல்லாம் உட்காந்துருந்து அந்த படத்தை பார்த்தோம். நல்லா இன்வைட் பண்ணாரு. நல்ல ஒரு ஓப்பனிங் சீனு, ஒரு அது நான் வந்து அந்த கதையெல்லாம் சொல்ல போகிறதில்ல, ஏன்னா வித்தியாசமாக இருந்துச்சு. அவர் யூடியூப்ல அந்த வீடியோவை நீ போட்டிருந்தா கண்டிப்பாக அது வேல்யூபாக கிடையாது. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ப்ரோ நீ உங்களோட ஸ்பிட்டி வேலியாவை யூடியூப்ல போடுங்க நாங்கள் பார்க்குறோன்ட்டு. ஆனால் அது கண்டிப்பாக யூடியூப்ல போட்டால் அந்த ஒர்த்தை நீங்கள் அனுபவிக்க முடியாதுங்க. மொபைல் ஃபோன்லேயோ இல்லை டிவியில் பார்த்தா கூட அதை ஒர்த்தை அனுபவிக்க முடியாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஏஐ டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி ஒரு முழு நீள திரைப்படமாக அதை எடுத்திருக்கிறாரு. அப்போது அதில் வந்து சினிமா மியூசிக்கும் நிறையா இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. அது காப்பிரைட்டு வந்து கண்டிப்பாக நமக்கு யூடியூப்பில் போட்டால் வரும். நம்மளுடைய படைப்புகளில் ஒரு சில பாடல்கள் தான், ரொம்ப பாடல்கள்லாம் கிடையாது. மியூசிக்லாம் நிறைய எடுத்து போட்டிருக்கிறாரு. அந்த கதையை வந்து ஒரு ஆரம்பத்தில் ஒரு சூப்பரான ஒரு, என்ன சொல்கிறது, நான் சொல்லலை ஆனாலும் சொல்கிறேன், ஒரு நல்ல ஒரு விதமாக ஆரம்பித்து, நல்லன்னா வித்தியாசமான ஒரு முயற்சி. அதுக்கு உண்மையில் அதுக்கு டெக்னாலஜி தான் உதவி பண்ணிச்சு. அந்த டெக்னாலஜியை வச்சு அவர் அப்படியே கதையை கொண்டு போகிறாரு. அவர் இங்கேருந்து ஸ்பிட்டி போனது, அதில் நடந்த சம்பவங்கள், மக்கள்லாம் சேர்ந்தது, அவங்களுக்கு உடல்நிலையில் வந்த பிரச்சனைகள், வண்டியில் வந்த பிரச்சனைகள், ரோடு, மழை, அதுக்கப்புறம் ஸ்னோஃபாலு, வெயில், இப்படின்னு எல்லாத்தையும் கதையாக கோர்வையாக அவங்களுடைய அனுபவங்கள், ஒவ்வொரு சில மக்கள்கிட்ட நடந்த சண்டைகள், இது எல்லாத்தையும் கலந்தடிச்சு அப்படியே ஒரு பியூர் சினிமாவாக கொண்டு வந்து அதை முடித்து நிற்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ஹீரோயின் இல்லாத குறையுமே அவங்க கிட்டத்தட்ட தீர்த்து வச்சிட்டாரு அவரு. அது நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு ஸ்டோரி லைனில் கொண்டு போய் ஒரு அற்புதமான ஒரு படைப்பாக முடித்து நாங்கள் எல்லாருமே அதை சந்தோஷப்பட்டோம். அந்த இதை பாராட்டினோம். அந்த மூவியை பார்த்த திருப்தியில் எங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அருண் என்னும் நான்லாம் வந்திருக்காங்க. ஆனால் நான் எனக்கு பஸ்ஸுக்கு லேட் ஆகிட்டோன்னு நான் கிளம்பிட்டேன். அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்கள பார்க்க முடியல. இனிமே வரும் காலங்கள் இந்த மாதிரி பழைய நொந்து போன காலம் இல்லாமல் இனிமே ஒரு சாதனை காலமாக மாறணும்னு தான் என்னுடைய ஆசையாக இருக்குது. இனிமே வர காலத்தில் இந்த மாதிரியான நபர்கள் வரக்கூடாது, மோட்டோ விலாகிங்க கெடுக்கக்கூடாது அப்படின்னு தான் என்னோட ஆர்வம். ஒருவேளை நாங்கள் சினிமாவாக அதை ரெடி பண்ணி போட்டால் கூட அதையுமே வந்து வேற மாதிரி கொண்டு போகிறதுக்கும் ஆள் இருக்கும். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க எங்களோட உழைப்பு தான் காரணம். நீங்கள் மோட்டோ விலாக இன்டு சினிமா அப்படின்னு டேர்ன் இன்டு சினிமா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஈஸி வே அப்படின்னு ஒன்று நினச்சிடாதீங்க. மோட்டோ விலாகிங்கில் எடுத்து எடிட் பண்ணி போடுறதை விட டபுள் மடங்கு கஷ்டம் அந்த விஷயத்தில் இருக்குது. ஏன்னா மோட்டோவில் நீங்கள் ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ போடுறீங்கன்னா அதை பார்க்கணுமா பார்க்க வேண்டாமான்னு முடிவு பண்ணுறது நீங்கள் தான். நீங்கள் தொட்டு அது வந்து ஒரு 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 நிமிஷம் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் ஒருவேளை அந்த கண்டென்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வெளியே போயிடலாம், அடுத்த வீடியோவுக்கு போயிடலாம். ஆனால் நீங்கள் வந்து காசு கொடுத்து வந்து சினிமாவில் இந்த மோட்டோ விலாகிங்கில் ரெடி பண்ண ஒரு சினிமா மாதிரி மூவியை பார்க்க வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்த டைமை உங்களுக்கு நீங்கள் அதுக்குன்னு கொடுத்த டைமை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அந்த கண்டிப்பாக அந்த டைமை வேல்யூ ஆக்கணும். அப்படி இல்லைன்னா மோட்டோ விலாகிங் அந்த கதை சொல்கிறது விஷயம் தப்பாக இருந்துச்சு, அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லா இல்லை அப்படின்னா உங்களுக்கு அது நீங்கள் கொடுத்த டைம் வேஸ்ட்டாக போயிடும். எல்லாருமே நம்ம சினிமாவாக எடுக்க வர்றோம் அப்படின்னும் போது அதுக்கு உண்டான ஒர்த்து கண்டிப்பாக இருக்கணும். அப்போ அந்த ஒர்த்தை கொடுக்கணும் அப்படின்னா ஆஸ் அ கிரியேட்டராக ஒரு மோட்டோ விலாகர், பைக்கர், நான்லாம் வந்து பைக்கர் தான் நான் முதல்ல சொல்லுவேன். அதுக்கப்புறம் தான் நான் மோட்டோ விலாகரோ ட்ராவலரோ அதுக்கப்புறம் தான் நான் முதல்ல பைக்கர். அந்த பைக்கர் வந்து நான் ஃபஸ்ட்டு அந்த இடத்த ரசிக்கணும். அப்புறம் அந்த ரசனை நான் ரசித்த அந்த இடத்த பல வித ஆங்கிளில் ஷூட் பண்ணணும். பல விதமாக நான் அந்த ஆங்கிளில் ஷூட் பண்ணி அதை நான் வந்து அதுக்கப்புறம் என்னுடைய டிவைஸில் இந்த மாதிரி டிவைஸில் கொண்டு வந்து இறக்கி அந்த குவாலிட்டி உடையாமல் நான் எடிட் பண்ணணும். நான் ஆள் வச்சு எடிட் பண்ணால் என்னுடைய தாட் வந்து அந்த ஆளுக்கிட்ட நான் கொடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா நம்மலாம் டேரக்டரு, ப்ரொடியூசர் அப்படி இப்படின்னு ஒரு பெரிய ஒரு அந்த மாதிரியான இதில் கிடையாது. அப்போ முழுக்க முழுக்க ஸ்டோரியிலேருந்து ஆரம்பித்து ஒரு வீடியோ எடுக்கிறதுலேருந்து அதை ஃபைலை கரெக்ட் பண்ணுறதுலேருந்து அப்புறம் எடிட் பண்ணுறதுலேருந்து அப்புறம் அதுக்கு கதை கொடுக்கறதுலேருந்து அது ஒரு கண்டென்ட்டை கரெக்டான மோல்டு பண்ணுறதுலேருந்து பாட்டு சாங்குன்னு எல்லாத்தையும் கொடுத்து எல்லாம் பண்ணி அதை ஒரு குவாலிட்டியாக ஒரு 4K ரெசல்யூஷனில் கொண்டு வந்துட்டதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட நாங்கள் கொடுக்க முடியும். அதோட உழைப்பு பயங்கரமாக இருக்கும், சரிங்களா? ஸோ இப்படி ஒரு சில தேவையில்லாத ஆட்களால் கீழே போன மோட்டோ விலாகிங் இன்னைக்கு ஒரு சில குவாலிட்டியான கண்டென்ட் கிரியேட்டர்னால நல்ல கொஞ்சம் மரியாதையான ஒரு இடத்துக்கு வந்து நிற்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இனிமே இன்னும் வர்ற காலம் மோட்டோ விலாகிங்க்கு ஒரு வசந்த காலமாக இருக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிடுறேன். ஸோ இந்த வீடியோ நம்ம நம்பர் பிளேட் கௌதம் அவர்களுடைய ஒரு முயற்சியை பாராட்டக்கூடிய ஒரு அளவில் தான் இந்த வீடியோவை நான் தயாரிச்சிருக்கேன், சரிங்களா? இந்த வீடியோவில் அவருடைய முயற்சிக்கு பெரிய வாழ்த்துக்களை நம்ம KRF சார்பாக சொல்லிக்கிடுறோம். அந்த இன்னும் நிறைய எங்கெங்கே போகிறாங்களோ அதை இதே மாதிரியே ரெடி பண்ணால் நாங்கள் உங்கள் படத்தை வந்து பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கும். தலை கண்டிப்பாக சோர்வடையாதீங்க, தளராதீங்க. இனிமேல் அதிகமான படங்களை செஞ்சுக்கிட்டு இருங்க, நிறைய பயணங்களை பண்ணுங்க. அதன் மூலமாக கிடைக்கிற பயண கதைகளை எங்களுக்கு கொண்டு வந்து தாங்க, நாங்கள் பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஃப்யூச்சரில் நம்ம KRF மூலமாகவும் இந்த மாதிரி முயற்சி பண்ணலாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு சிறப்பான வீடியோவில் சந்திக்கிறேன்.